நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விடயம் உரிய முறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நாட்டில் உள்ள பிரஜைகளுக்கு நீதித்துறையில் இருக்கிற நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. நாட்டில் எந்த ஒருவருக்கும் சட்டம் நீதியானதாக செயற்படுகிறது என்பது வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது என்பதாகவும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமான தகவலாக இன்று தினம் இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்தில் நாங்கள் மேலும் பார்க்கலாம். குற்றப்புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த அறிக்கையின் பிரகாரம் நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. நீதிமன்ற சுயாதீனத்தன்மை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் எந்த வகையிலும் அதில் தலையிடவில்லை. இந்த சம்பவம் மட்டுமின்றி இந்த நாட்டின் நிதி மோசடி, ஊழல் குற்றச்செயல்கள் போன்றவை மீதான விசாரணைகளுக்கு இடமளித்திருக்கின்றோம். அவற்றுக்கு வசதிகளை செய்து கொடுப்பதே எமது கடமையாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விடயமும் உரிய முறையில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாட்டிலுள்ள பிரஜைகளுக்கு நீதித்துறையில் இருக்கின்ற நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. நாட்டில் எந்த ஒருவருக்கும் சட்டம் நீதியானதாக செயற்படுகிறது என்பது வெளிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் போது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது ஊடகவியலாளர்கள், யூடியூபர் ஒருவர் இது தொடர்பாக தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார், இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதாக அவரிடம் ஒரு கேள்வி எழுப்ப அமைச்சர் அதற்கு பதில் வழங்கினார். இதற்கு முன்னரும் ஊடகவியலாளர்கள் விக்டர் ஐவன் இது போன்ற கருத்தை வெளியிட்டிருந்தார். சில ஊடகவியலாளர்களுக்கு ஒரு வழக்கு செல்லும் நிலையை பார்த்து எதிர்வு கூற முடியும், பிணை வழங்கப்படும் என்று சிலர் எண்ணியிருக்கலாம். இது சாத்திரம் போன்றது. சில விடயங்கள் நடக்கும், சில விடயங்கள் நடக்காமல் போகும். அவ்வாறு யாராவது குற்றச்சாட்டை முன்வைத்தால் அது நீதிமன்றத்தை அவமதிப்பதாகும் என்பதாகவும் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே சில ஊடகவியலாளர்கள் இந்த அரசியல் சார்ந்த விடயங்கள் அல்லது இந்த உலக நடப்புகள், இலங்கை சட்டத்துறை சார்ந்த விடயங்களை தொடர்ந்து அவதானித்து வருகின்ற ஊடகவியலாளர்களுக்கு இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி இருக்கிறது, இது எந்த கட்டத்தில் செல்லும் என்று அனுமானிக்க முடியும். அவ்வாறு இதற்கு முன்னரும் பலரும் அனுமானித்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு அனுமானமாக அது இருக்கலாம். எனவே இது தொடர்பான விடயங்களை சவாலுக்கு உட்படுத்துவது நீதித்துறையை அவமதிக்கின்ற விடயம் என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.